தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். லாவாங் அன்னை வரலாறு. லாவாங் அன்னை என்பது வியட்நாம் நாட்டின் குவாங்ட்ரி மாகாணத்தில் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கத்தோலிக்கர்களுக்கு அன்னை மரியா தோன்றியதை குறிக்கிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் வியட்நாமில் உள்ள நுயன் அரச வம்சத்தின் காலத்தில் கத்தோலிக்கர்களுக்கு எதிராக கடுமையான துன்புறுத்தல் ஏற்பட்டது. அப்போது பல கத்தோலிக்கர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர், சித்திரவதை செய்யப்பட்டனர், கொல்லப்பட்டனர். அவர்களின் தேவாலயங்கள் அழிக்கப்பட்டன. இந்த துன்புறுத்தலிலிருந்து தப்பிக்க பல கத்தோலிக்கர்கள் லாவாங் என்ற காட்டுப்பகுதிக்கு சென்று மறைந்திருந்தனர். அங்கு அவர்கள் பசியுடனும் தாகத்துடனும் நோய்வாய்ப்பட்டு தவித்தனர். தினமும் இரவில் அவர்கள் ஒரு பெரிய மரத்தடியில் கூடி ஜெபமாலை ஜெபித்து ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டனர்.
ஒரு நாள் இரவில் அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கும்போது ஒரு அழகான பெண் ஒரு குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு வியட்நாமிய பாரம்பரிய உடை அணிந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். அந்த பெண் அன்னை மரியாதான் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அன்னை மரியாள் அவர்களுக்கு ஆறுதல் அளித்து தைரியமாக இருக்கச் சொன்னார். மேலும் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அந்த காட்டு பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட செடியின் இலையை கொதிக்க வைத்து குடித்தால் குணமாகும் என்று சொல்லி ஒரு மருந்தையும் அறிவுறுத்தினார். லாவாங் என்ற பெயருக்கு அழைத்தல் அல்லது அலறுதல் என்று பொருள் உண்டு. துன்பத்தில் இருந்த மக்கள் உதவிக்காக அழைத்த இடத்திலேயே அன்னை மரியாள் தோன்றியதால் இந்த இடத்திற்கு லாவாங் என்ற பெயர் ஏற்பட்டது என்று நம்பப்படுகிறது. லாவாங் அன்னை வியட்நாம் நாட்டு கத்தோலிக்கர்களுக்கு நம்பிக்கையின் அடையாளமாகவும் துன்புறுத்தலிலிருந்து மீண்டு வர தைரியம் கொடுத்தவராகவும் கருதப்படுகிறார். இன்றும் உலகம் முழுவதும் உள்ள வியட்நாமிய கத்தோலிக்கர்கள் லாவாங் அன்னையை மிகவும் போற்றுகிறார்கள். பல ஆலயங்கள் அன்னையின் பெயரில் கட்டப்பட்டுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் லாவாங் அன்னை திருத்தலத்திற்கு புனித பயணம் மேற்கொள்கின்றனர்.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே.
மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் தாராயம் லூர்தன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.